மூன்றாம் நாள் தெய்வம் வாராகி அவள் மூச்சுள்ள வரையில் முழுமையை காப்பாள். மூன்றாம் நாள் தெய்வம் வாராகி அவள் மூச்சுள்ள வரையில் முழுமையை காப்பாள். சர்க்கரை பொங்கல் செய்து வைத்தாலே அக்கறையோடு அருள்வாள் அவளே. சர்க்கரை பொங்கல் செய்து வைத்தாலே அக்கறையோடு அருள்வாள் அவளே. நவராத்திரி நாயகியே வருக, என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக. சம்பங்கி மலரை சாற்றி வழிபட வம்பு வழக்கின்றி காப்பாள் நம்மை. சம்பங்கி மலரை சாற்றி வழிபட வம்பு வழக்கின்றி காப்பாள் நம்மை. மூன்றாம் நாள் தெய்வம் வாராகியவள் மூச்சுள்ள வரையில் முழுமையை காப்பாள். நவராத்திரி நாயகியே வருக, என் இல்லம் தேடி நவராத்திரி நாயகியே வருக. நவராத்திரி நாயகியே வருக. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது நவராத்திரியோட மூன்றாம் நாளில் வந்து என்ன என்ன சுவாமி கும்பிடணும், அவங்களுக்கு என்ன பிரசாதம் படைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு பாடல். அதில் வந்து நம்ம ரெண்டு நாள் வந்து பார்க்கல, மூணாம் நாள்லேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா எனக்கு கொஞ்சம் நடுவில் என்னுடைய சொந்த வேலைகள் காரணமாக என்னால் சரியாக எதுவுமே பதிவிட முடியலை. அதனால் தொடர்ந்து இன்றிலிருந்து வந்து ரொம்ப அற்புதமாக இன்று என்னோடய தோழி வீட்டு கு குழுவும் மற்றும் இன்னொரு குழுவில் வந்து அற்புதமாக சிவாங்கி அவங்க வந்து பாடுற ஒரு அற்புதமான ஒரு நடன நிகழ்வு. அந்த குழந்தை வந்து எவ்வளோ அழகாக பாடுறாங்க பாருங்கள். இந்துலேகா இந்துலேகாங்கிற குழந்தை ரொம்ப அற்புதமாக ஒரு பாடலுக்கு நடனம் ஆடியிருக்காங்க குழுவிற்கு முன்னாடி. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஒரு அன் ஐம்பதுக்கு மேற்பட்ட குழந்தைங்க வந்து பாடிய குழுவில் பாடிய ஒரு விநாயகர் பாடலும் ஒரு முருகன் பாடலும். அதை வந்து விநாயகர்லேருந்து மூன்றாம் நாளிலிருந்து ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து வந்து நிறைய குழுவோடைய நிகழ்வு, குழந்தைகளுடைய பாடல் ஆடல், அப்புறம் வந்து பெரியவங்களோட பாடல் எல்லாமே இனி வந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். நடுவில் கொஞ்சம் சிறிது இடைவேளை விட்டதற்கு அனைவரும் வந்து மன்னிக்கவும். அதனால் நான் பழைய நிகழ்வுகளை வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிட்டே இருந்தேன் நான். இன்றிலிருந்து நம்ம வந்து நிறைய நிகழ்வுகள் வழக்கம் போல் பார்க்கலாம். அனைவரும் இந்த நாளில் வந்து வாராகி அம்மனை வந்து வணங்கி மூன்று நாள் துர்க்கை அம்மன் இல்லைங்களா, அதில் ஒரு அம்சம் மாதிரி த தஞ்சாவூரில் பார்த்திங்கன்னா நமக்கு ராஜராஜ சோழனுக்கு அந்த கோவில் முடிப்பதற்கு இறுதியில் வந்து வாராகி அம்மன் தான் துணை புரிந்தாங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாற்று செய்தி சொல்லுவாங்க. ரெண்டாவது சப்த கன்னியர்களில் அவங்களும் ஒருத்தவங்க. இன்று வந்து ரொம்ப அற்புதமாக என்ன பிரசாதம் செய்யணும், என்ன மலர் வந்து வச்சு வழிபடணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். தொடர்ந்து ஒன்பது நாளும் இது மாதிரி நம்ம அந்த ஒன்பது நாயகிக்கு உள்ள பாடலும் பிரசாதமும் வந்து நம்ம பார்க்கலாம். அனைவரும் இந்த குழு நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை நல்லா உற்சாகப்படுத்துங்க. நம்ம இந்த இதெல்லாம் தொடர்ந்து இந்த வழிபாடு இதெல்லாம் செஞ்சால் தான் நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்மளோட அந்த கலாச்சாரம் நிகழ்வுகள் நம்மளோட இது எல்லாமே நம்ம த பண்பாடு ஒழு ஒழுக்கம் இதெல்லாம் வந்து நம்ம கொண்டு போக முடியும். இல்லைன்னா வந்து எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகுதோ அது மாதிரி நம்ம கலாச்சாரம் பண்பாடெல்லாம் மாறிடும். அதனால் தயவு செய்து அருகில் யாராவது கொலுலாம் வச்சாங்கன்னா உங்கள் வீட்டு குழந்தைங்கள அழைச்சிட்டு போங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச பாடலை பாட சொல்லுங்கள். நிறைய விதவிதமான அலங்காரங்கள், சுவாமி அலங்காரங்கள்லாம் பண்ணி அழைச்சிட்டு போங்க. எனக்கு வந்து என்னோடய ஞாபகம்லாம் வருது. அப்பா கோவிலில் திருவானைக்காவலில் ஓதுவாராக இருந்தப்போ அப்போல்லாம் தினம்தோறும் கிருபானந்த வாரியாரோட சொற்பொழிவு, இது தினம்தோறும் அவ ஐயாவோட சொற்பொழிவு முடிஞ்ச உடனே தான் மற்ற கச்சேரி, நிறைய சீர்காழி கோவிந்தராஜன், எம் எஸ் சவுந்தரராஜன் இவங்களெல்லாம் நேரில் பார்த்த ஒரு அற்புதமான தருணம் வந்து எனக்கு வாய்ச்சிருக்கு அப்பானால். நிறைய பேர் எல்லாரையுமே நான் நேரில் சந்திச்சிருக்கேன். கிருபானந்த வாரியார் ஐயா வந்து ஐயா கையில் நிறைய நாட்கள் பழம் வாங்கியிருக்கேன், விபூதி பூசியிருக்கேன், மடியில் உட்காந்துருக்கேன், என்னை கொஞ்சிருக்காரு. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அவ்வளோ பெரியவங்கள்ட்டெல்லாம் நம்ம இருந்திருக்கோம் அப்பானால். இதெல்லாம் அந்த மேடையில் ஒன்றா உட்காந்துருக்கேன். அவ்வளோ நல்லா இருக்கும். அந்த திருவானைக்காவல் நவராத்திரி நிகழ்வு பார்த்திங்கன்னா விடிய விடிய அவ்வளோ கூட்டம் இருக்கும். தினம்தோறும் விடிய விடிய கச்சேரி இருக்கும், சாமி புறப்பாடு, அலங்காரம், நிறைய குழந்தைங்க வந்து விதவிதமான வேடங்கள் அணிஞ்சிட்டு வந்திருப்பாங்க. அதிகமாக நானும் நிறைய அது மாதிரிலாம் நாங்கள் போட்டுட்டு தினம்தோறும் கோவிலுக்கு போகிறது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த ஒன்பது நாட்களும் எப்போ பள்ளியிலேருந்து வருவோம், இன்றைக்கி என்ன அலங்காரம் போடணும், எப்படி போவோம் அப்படிங்கிறதையே ஒரு இதுவாக இருக்கும் எங்களுக்கு. அந்த நாட்கள்லாம் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான நாட்கள் அதெல்லாம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களாம் உற்சாகப்படுத்துங்க. நிறைய நடனம்லாம் கோவிலில் தெ தெரிஞ்ச நடனத்தை கோவிலில் போய் இந்த நாட்களில் வந்து அம்பிகைக்கு உகந்தது ஆடல் பாடல் இதெல்லாம் தான். அதனால் வந்து அருகில் ஒரு சின்ன கோவில் இருந்தால் கூட அதுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வா ஒன்பது நாளும் பண்ணலனாலும் ஏதாவது ஒரு நாளாவது ஒரு நிகழ்ச்சி செய்து குழந்தைங்களெல்லாம் வந்து நம்ம அவங்கள இப்போ இருக்கிற இதுலேருந்து அவங்கள வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரிலாம் அவங்கள உற்சாகப்படுத்தினாலே ரொம்ப எளிமையாக அவங்க வெளியில் வந்து இயல்பாகிடுவாங்க.
நான் நம்புகிறேன் நிச்சயமாக பண்ணுவாங்கன்னு. அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையன் அருளை பெறலாம் என்று மறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஞான விநாயகனே, ஞான விநாயகனே சரணம். ஞான விநாயகனே சரணம். நல்லவனே மற்றெல்லாம் வல்லவனே வருக ஸ்ரீ ஞான விநாயகனே சரணம். நல்லவனே மற்றெல்லாம் வல்லவனே வருக ஸ்ரீ ஞான விநாயகனே. வானமலாவியதோர் விசித்திரம் கண்டேன். வானமலாவியதோர் விசித்திரம் கண்டேன். வல்லவனே மெய்ப்பரமானந்தம் கொண்டேன். வானமலாவியதோர் விசித்திரம் கண்டேன். வல்லவனே மெய்ப்பரமானந்தம் கொண்டேன். ஞான விநாயகனே சரணம். ஞான
மற்றெல்லாம்
வல்லவனே வருக ஸ்ரீ ஞான விநாயகனே.
ஓமெனும் பிரணவ உண்மையின் பொருளே போதும்
போதும் கம்பீர நாட்டை காக்கும் நற்றருளே.
ஓமெனும் பிரணவ உண்மையின் பொருளே போதும்
போதும் கம்பீர நாட்டை காக்கும் நற்றருளே. சுவாமி சரவணன் சென் தமிழ் தனக்கருளே. சுவாமி சரவணன் சென் தமிழ் தனக்கருளே. சமரசமெங்கும் மரபு தங்கும் ஜகமதில் எங்கும் புகழது பொங்கும் பரவசி ஞான விநாயகனே.
நல்லவனே மற்றெல்லாம் வல்லவனே
வல்லவனே வல்லசி ஞான விநாயகனே. சிங்கார வேலவன் வந்தான். சிங்கார வேலவன் வந்தான். எத்தனையாள சிங்கார வேலவன் வந்தான். எத்தனையாள சிங்கார வேலவன் வந்தான். பொங்காதரவோடும் பொங்காதரவோடு அடங்கா மகிழ்வோடு பொங்காதரவோடு அடங்கா மகிழ்வோடு பெருங்காதலோடும் ஐயன் தங்கும் மயிலை துங்க வடிவினோடு சிங்கார வேலவன் வந்தான். பொங்காதரவோடு அடங்கா மகிழ்வோடு பெருங்காதலோடும் ஐயன் தங்கும் மயிலை துங்க வடிவினோடு சிங்கார வேலவன் வந்தான். சிங்கார வேலவன் வந்தான். கந்தன் பணியும் அன்பர் சொந்தன் கருணை கொள் முகுந்தன் மருகன் முருகன்.
கந்தன் பணியும் அன்பர் சொந்தன் கருணை கொள் முகுந்தன் மருகன் முருகன். முந்தன் வினை பயத்த கந்தன் தோளை கருணை முந்தன்
இந்தா என்று
ஏழை குடி முழுதும் வாழ அருள் புரிய
சிங்கார வேலவன் வந்தான்.
முந்தன் வினை பயத்த
கந்தன் தோளை கருணை
இந்தா இந்தா என்று ஏழை குடி முழுதும் வாழ அருள் புரிய சிங்கார வேலவன் வந்தான். எந்தனையாள சிங்கார வேலவன் வந்தான். எந்தனையாள சிங்கார வேலவன் வந்தான்.
தத்திரம் தருகிற தத்திரம் தருகிற தாம் தாம் தத்திரம் தந்தி தந்தி வந்த தாம் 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 தத்தி தத்திரம் தொல்லை கடங்கார் அந்த தாம் தாம் தாம்
தொங்கிட
தொல்லை கடங்கார்.
தோளாய காளையுடன்
தோழங்க.
தொலைந்திட
பஞ்சம்.
இல்லை அந்தடிய திருநிலை கௌதுகம் ததி தகிட திருதி தகிட தொங்கு தகிட மிகு தகிட தகிட கிட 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 தொங்கு தகிட.